தங்கச்சி தங்கச்சி ரெடியா இரு தங்கச்சி.
ஆ ஆ ஆ ஓகே.
வா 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 வா. ஏய், உன் கையில் இருக்க காசெல்லாம் கொடு. ஏய், நீ எங்க ஓடுற? ஏய் நில்லு. ஏய் நில்றா. கையில் இருக்க காசெல்லாம் கொடு. ஆ கொடு கொடு. ஆ ஓகே. யாரு? ஏய் கிழவி எந்திரி. ஏய், இவ்வளோ சம்பவம் நடந்திருக்கு, கூலாக டீ குடிச்சிட்டு இருக்கேன். கிழவி, கையில் இருக்க காசெல்லாம் ஒன்று விடாம நகை நட்டு எல்லாத்தையும் எடுத்து வை.
கண்ணா, இது தப்புப்பா. இப்படி வந்துட்டு இப்படி மிரட்டி பணம் சம்பாதிக்கிறது தப்புப்பா.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், கொடு.
மிஸ்டர் கேள்வி ஹீரோ.
என்ன ஹீரோயிசம் கட்டுறியா?
உனக்கு என்ன வேணும்ப்பா என்கிட்ட? என்கிட்ட வந்து பெருசா இந்த கிழவிகிட்ட என்னப்பா இருக்க போகுது?
நீ வச்சிருப்ப கிழவி, நிறையா பென்ஷன் ஏதோ வச்சிருப்ப, கொடு எல்லாத்தையும் கொடு.
ஓ, பென்ஷன் வாங்குற கிழவினே நான் முடிவு பண்ணிட்டியாப்பா? கிழவிங்கனால பென்ஷன் வாங்கிட்டு ஓரமா உட்காரவங்க தானா?
ஆமாம் கொடு, சீக்கிரம் எடு, வெளியேடு, டைம் இல்லை எனக்கு, லேட் ஆகுது, போலீஸ் வந்துடுவாங்க. கொடு, சீக்கிரம் கொடு.
நான் தரேன் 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 தரேன்ப்பா.
தங்கச்சி வண்டி எடுத்து ரெடியாரு.
ஆ.
வெளியே யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, என் தங்கச்சி மூஞ்சோ எங்கள் அடையாளமோ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, சரியா? சொன்னேன்னா தேடி வந்து கொள்ளுவோம்.
யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்ப்பா.
சரி ஓகே, பார்த்து பத்திரமா இருக்கணும், செஞ்சிருவேன்.
ம்.
போலாம், போ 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 போ. ஒழுங்கா காசை கொடு. காசு இல்லையா? சாவு.
பெரிய பெரிய போலீஸ்லாம் இந்த அரசியல்வாதிங்க டானுங்க பின்னாடி துரத்திட்டு போற நேரத்துல இந்த சின்ன திருடங்கள்லாம் மறந்துடுறாங்க. இந்த மாதிரி சின்ன திருடங்க தான் வளர்ந்து பெரிய பெரிய டானா ஆகுறாங்க. அஞ்சில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லுவாங்க. இந்த அஞ்சை வளைக்க இந்த ஐம்பது சட்டத்தை மனசார ஏத்துக்கிட்டு ஒரு நல்ல காவல் அதிகாரியா ஆகிறேன்.
நெஞ்சில் குடியிருக்கும்.